Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி நல்ல ஒரு ஹெல்த்தியான கால்சியம் சத்து நிறைஞ்ச ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய எல்லோருக்கும் பிடிக்கும் வீட்டில் அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம ஆப்பத்துக்கு அரிசி உளுந்தெல்லாம் ஊற போட்டு நம்ம ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி மாவு ஆப்பம் தான் சாப்பிட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா ராகி ஆப்பம் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது, நிறைய ஹெல்த் உள்ள ஒரு ஆப்பம் இது. ராகி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி மாற்றி செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செய்யறதும் அவ்வளோ சுலபம். ரொம்ப ஈஸியாக குயிக்கான டைமில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னா அது இந்த ஆப்பம் தான். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் கொடுத்துருக்குற இந்த மெஷர்மெண்ட் அளவுகளோடு நீங்கள் செஞ்சிங்கன்னா கரெக்டாக வந்து நிற்கும். செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபம். அது மாதிரியான ஒரு டிஷ்ஷு இது. இதுக்கு உண்டான மெஷர்மெண்ட் அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். ராகி மாவு நீங்கள் வந்து ஒரு 1.5 கப்பு அளவு ராகி மாவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் 1.5 கப் அளவு ராகி மாவுன்னா அரை கப்பு வடித்த சாதம், அரை கப்பு தேங்காய் பூ. நம்ம எந்த மெஷர்மெண்ட்டு கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ 1.5 கப்பு ராகி மாவுக்கு அரை கப்பு தேங்காய், அரை கப்பு வந்து சாதம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை. நீங்கள் வந்து ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம், நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி சேர்த்து திப்பி இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிங்க. திப்பி எல்லாம் இல்லாமல் நம்ம ஆப்பு மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அதே அளவில் நீங்கள் இதை அரைச்சி இதை ஒரு பவுலுக்கு மாற்றி மிக்சி கழுவுன தண்ணியை அதில் கழுவி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் நாளைக்கு சுடுறீங்கன்னா ஓவர் நைட்டு கூட இருக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 6 மணி நேரம் வந்து இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு பிளேட்டை போட்டு மூடி, நீங்கள் காலையில் ரெடி பண்ணுறீங்க ஈவினிங்க்கு சுடன்னா கூட ஒரு 6 மணி நேரம் நீங்கள் வந்து இதை வந்து நம்ம ப்ரிசர்வேட்டிங்கில் வச்சிடணும். நீங்கள் மறுநாள் சுடுறீங்கன்னா ஓவர் நைட்டு கூட இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. சமையல் சோடா. இது வந்து எதுக்குன்னாக்கா உங்களுக்கு நல்லா அந்த ஹோல்ஸ் எல்லாம் நல்லா ஃபார்ம் ஆகி வரும். கொஞ்சமாக சேர்த்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அதனால் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஆப்ப சோடா சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் விட்டுடுங்க. 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ப கடாயில் இந்த மாவை இந்த அளவில் மாவு எடுத்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆப்பம் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும்.
ஆப்பை கடாயில் ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஆப்பமாக நீங்கள் வந்து சுட்டு எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக வரும் உங்களுக்கு. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த அளவு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டு அரைச்சி செஞ்சிங்கன்னா எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் உங்களுக்கு ஆப்பம் வந்து பர்ஃபெக்டாக வரும். கூடவோ குறைச்சவோ அந்த மாதிரிலாம் எதுவும் போட்டுடாமல் 1.5 கப்பு ராகி மாவுக்கு அரை கப்பு, 1.5 கப்பு அளவில் தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். 1.5 கப்பு ராகி மாவுக்கு அரை கப்பு சாதம், வடித்த சாதம், அரை கப்பு தேங்காய் துருவல், இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. அதில் போட்டு நீங்கள் இந்தமாரி அரைச்சி சுட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக வரும். இதை சுட சுட சாப்பிட்டுடுங்க. கொஞ்சம் ஆறி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகிடும். அதனால் சூடாக இருக்கும்போதே பரிமாறிடுங்க. இது கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக உங்களுக்கு என்ன பிடிக்குமோ எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். மோஸ்ட்லி இந்த ராகி மாவோட தேங்காய் பால் வந்து ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷன். தேங்காய் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா தேங்காய் பால் சேர்த்து ஒயிட் சுகர் சேர்க்காம ப்ரௌன் சுகர் சேர்த்து கொடுங்க. அப்போ தான் அந்த ஹெல்த்தி வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஒயிட் சுகர் மட்டும் சேர்க்காதீங்க. தேங்காய் பால் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் வந்து குருமாவோ இல்லை உங்களுக்கு சட்னி தான் பிடிக்கும்னா சட்னி கூட தேங்காய் சட்னி ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷன். நீங்கள் நான்வெஜ் ஐட்டம் ஏதாவது உங்களுக்கு பிடிக்கும்னா நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். சிக்கன் கிரேவியோட ரொம்ப ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இது இருக்கும். ஆப்பமே வெறும் ஆப்பமே நீங்கள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா ஃப்ளேவராக இருக்கும். சுடும்போதே பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் அரோமா வந்து நம்மளை அப்படியே அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு அது இழுக்கும். அப்படி அதை மாதிரி ஆப்பம் வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். சேம் டைம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது தேங்காய் பாலோட சாப்பிட்றதுக்கு, தேங்காய் பாலே இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பசும்பால் கூட நீங்கள் காய்ச்சி ப்ரௌன் சுகர் போட்டு பசும்பால் ஊற்றி கூட கொடுக்கலாம். இல்லை வெறுமனே நீங்கள் தேங்காய் பூ வெல்லம் அந்த மாதிரி வச்சியும் சாப்பிட்லாம். சட்னி உங்களுக்கு ஏதாவது பிடிக்கும்னா நீங்கள் சைடிஷாக சட்னிக்கும் வச்சு சாப்பிட்லாம். குருமா இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு வேணாலும் இந்த ஆப்பம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்ல காரசாரமாக சட்னி வச்சு இல்லை இந்த மாதிரி சிக்கன் கிரேவி வச்சு நீங்கள் வந்து சைடிஷாக வச்சும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் இது ஒத்து போகக்கூடியது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட் அளவுகளில் நீங்கள் கரெக்டாக போட்டு எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டாக, அங்கே பாருங்கள் நான் பிச்சு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது சுட சுட உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆறிடுச்சுன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கன்ஃபார்மாக இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய டிஷ்ஷு. வழக்கமாக நீங்கள் செய்கிறதெல்லாம் இட்லி தோசை அந்த மாதிரி தான் செய்வோம். இந்த மாதிரி நல்ல சத்துக்கள் நிறைஞ்ச சிறுதானியங்களை இந்த மாதிரி மாற்றி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.